இராயபுரம் நாற்பத்தி எட்டாவது தெற்கு வட்ட அதிமுக சார்பில் ஐநூறு பேருக்கு போர்வை மற்றும் அறுசுவை உணவு முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் வழங்கினார். முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சென்னை ராயபுரம் மேற்கு பகுதி நாற்பத்தி எட்டாவது தெற்கு வட்ட அதிமுக சார்பில் வட்ட செயலாளர் வழக்கறிஞர் அன்பு கே ஆறுமுகம் ஏற்பாட்டில் பொதுமக்கள் ஐநூறு பேருக்கு போர்வை மற்றும் அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி பழைய வண்ணாரப்பேட்டை பாண்டியன் திரையரங்கம் பேருந்து நிறுத்தம் அருகில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக அமைப்பு செயலாளர், வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் கலந்து கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்கள் ஐநூறு பேருக்கு போர்வை மற்றும் அறுசுவை உணவு வழங்கினார். இதில் பகுதி செயலாளர்கள் ஏ டி அரசு, வி எம் மகேஷ், அதிமுக நிர்வாகிகள் டி போஸ், இரா உதயன், எம் பாலாஜி, ப சங்கர், பி தனசேகர், ஆர் பி புண்ணியகோட்டி, நா ப சாரதி, N V Ravi, X M C, V R S Sathi Rajesh, R மோகன், வண்ணை K Gopal, M J S Akbar Basha, C E Balaji, R Ranjith, S Balaji, S M Rizwan, S S Sukumar, R Poongudi, S Kasthuri, J Vijayalakshmi, K Vikraman, P Rajesh, Prabhakaran, வழக்கறிஞர் டி செல்வராஜ், பி அருள் சங்கர், பூங்கா பி மாரியம்மன், கே எம் மூர்த்தி மற்றும் இளைஞரணி பகுதி செயலாளர் ஆர் பி ராஜேஷ், பாசறை பகுதி பொருளாளர் தோப்பு எஸ் நந்தகோபால், அம்மா பேரவை இணை செயலாளர் தோப்பு M Ramesh, S R Manoharan, L Srinivasan, K Haribabu உட்பட மாவட்ட, பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். Public News Tv செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.